நீ எதிர்பார்த்த தருணம் ஒன்று உன் வாழ்க்கையில் அரங்கேறுவதற்கான நல்ல நாளை குறித்து விட்டுத்தான் இந்த வாராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். காரணமின்றி எதுவுமே நடக்காது. அந்த எண்ணத்தை தெளிவாக்கி கொண்டு என்னை உறுதியாக கரம் பற்றிக்கொள். தோல்விகளை கண்டு துவண்டு போகும் அளவிற்குத்தான் உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த மகிழ்ச்சியை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ அதை நீ நேசித்தவரின் மூலம் தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன்னுடைய உழைப்பு உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில், உன் பணிவும் உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் வாழ்க்கையில் வெற்றியை கிடைக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்? இங்கு தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் மட்டும்தான் சாத்தியம் இல்லாத ஒன்றாக இருக்கும். ஆனால் என் பிள்ளைக்கென்று தனித்திறமையை நான் வைத்திருக்கின்றேன் அல்லவா? என் பிள்ளைக்கென்று உனக்கான சந்தோஷத்தை மகிழ்வான காரணத்தோடு தர வந்து இருக்கின்றேன் அல்லவா? அப்படிப்பட்ட வலுவான காரணம் உன்னிடத்தில் இருக்கும்போது உன் மகிழ்ச்சி உன்னை விட்டு எங்கே போகப் போகிறது? தைரியம் என்பது உன் உடைமையல்ல என் கண்ணின் மணியே, உயிரோடு கலந்த மூச்சை போன்றது. அந்த தைரியத்தை கையில் துணிவோடு பிடித்து கொண்டு வெற்றி படியை ஏறிக்கொண்டே இரு. நாளையான தன்னம்பிக்கை தானாக வளரத்தான் போகிறது. சாதிக்கும் குணம் நாளுக்கு நாள் என் பிள்ளைக்கு நான் மாற்றுவதற்காக வந்து இருக்கும் போது நீ எதிர்கொள்ளும் சிக்கல்களை பார்த்து கொண்டு பதற்றப்படாதே. போக போக உன் வாழ்க்கையின் முடிவினை நான் உனக்கே தர வந்து இருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற கவலைகளும் உன்னை விட்டு அகலத்தான் போகிறது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்கு வெற்றிதான் கிடைக்க வேண்டும் என்று துணிச்சலோடு நீ இருக்கின்றாய். நீ விரும்பும் ஒன்றுதான் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் நம் மனம்தான் அது கிடைக்குமோ இது கிடைக்குமோ என்று நினைத்து கொண்டிருக்கின்றது. நான் தான் உன் பிரியமானவரின் மூலம் உனக்கான ஒன்றை தருவேன் என்று என் சத்திய வாக்கினை கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கிறாய்? தோல்வியை தாங்கிக் கொள்ளும் மனம் மட்டும் இருந்துவிட்டால் அதுவும் நமக்கும் ஒரு வகையில் வெற்றி தான் என்பதை எல்லாவற்றையும் கடந்துவிட்டு இதுவும் கடந்து போகத்தான் போகிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எதையுமே எதிர்பார்த்து கொண்டு உனக்கான வாழ்க்கையில் இருக்கின்ற மகிழ்ச்சியை தொலைத்து கொண்டு இருக்காதே. உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்த வந்து இருக்கும் போது நீ எதற்காகவும் எண்ணத்தை தேவையற்ற பாரங்களாக வளர்த்து கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வழிகள் எனக்கு புரிந்ததுதான். அந்த வழிகளை தாண்டி ஜெயிப்பதற்கான நிலையை நான் உனக்கு உருவாக்கி தரத்தான் வந்திருக்கின்றேன்.
முயற்சிகள் தோற்றுக்கொண்டே இருக்கின்றதோ என்று உன் மனம் தளர்ந்து விடாதே. மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும் நம்பிக்கை இருந்தால். உன் மனதிற்குள் இருக்கின்ற இந்த வாராகி உனக்கு நல்லதை மட்டும்தான் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். தடுமாறி விழுந்து விட்டேனே, தடமாறி போய்விட்டேனே என்று நினைத்து விடாதே. நீ எடுத்துக்கொண்ட இலக்கில் சரியாக இருந்து விட்டதால் உனக்கான ஒன்றை, உனக்கான பலனை அனுபவிக்க வேண்டிய நேர காலத்தை நெருங்கிவிட்டாய். என் தங்க பிள்ளையே, இங்கு எவருடைய கையும் குலுக்கிவிட்டு உடனே நகர்ந்துவிடும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனென்றால் கைகள் இணைந்து தொடர வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் அங்கு உன் வாழ்க்கையை அங்கு எப்படி மாறும் என்று நீ யோசிக்க வேண்டும். கரங்கள் இணையும் பொழுது நமக்கான விட்டு கொடுத்தலும் நமக்கான விருப்பு வெறுப்பையும் சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் இருக்க வேண்டும். அத்தனையும் ஏற்றுக்கொள்ளும் மனதைரியம் இருந்தால் மட்டும் அந்த கைகளை சேர்க்கும் தருணத்தை நான் உனக்கு உருவாக்கி தருவேன். அதைத்தானே நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருந்தாய். பிரியும் கரங்களை ஒன்று சேர்த்து உனக்கான மகிழ்வான தருணத்தை தருவதற்கு இந்த வாராகி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வாழ்வில் அங்கு எதிர்த்து நின்று போராடுவதை மட்டும் விட்டு விடாதே. உனக்கான தெள்ள தெளிவான பாதையை தானே உனக்கு தந்து கொண்டு இருக்கின்றேன். எனக்கான விஷயம் இதுதான் என்பதை தெரிந்து கொண்டாலே போதும். உனக்கு வெற்றியை மட்டும்தான் நான் தந்து கொண்டிருப்பேன். அன்பு மட்டும்தான் அனைத்தையும் அழகாக காட்டிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கை அனைத்தும் நல்லதாகவே காட்டிக் கொண்டிருக்கின்றது. உன் உழைப்பை உயர்வாக காட்டிக் கொண்டிருக்கின்றது. வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாகவே நமக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றது. அத்தனை விஷயத்தையும் நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நமக்கான வெற்றி என்னும் பாதையை நாம் அடைந்து விடலாம் எளிதாக. யாரையும் எதிர்பார்த்து வாழ்வதல்ல இங்கு வாழ்க்கை. யாருக்காகவும் நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒருவரின் மூலம்தான் உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை நான் தர வந்திருக்கின்றேன். நான் எதற்காக இத்துணை நாள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று தெரியாமல் இருந்து கொண்ட நீ உனக்கான பொறுப்பையும் கடமையும் உன்னிடத்திலே நான் சுமத்துவதற்கு வந்திருக்கின்றேன். அந்த சுமையை நீ சுமையாக நினைக்கின்றாயா, சுகமாக நினைக்கின்றாயா என்பது நீ எடுத்துக்கொள்கின்ற முடிவிலும் உன் எண்ணத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. பெரும் பாரமாக என்று எடுத்துக்கொண்டால் பாரமாகவே அமைந்துவிடும். இதுதானே, இது என் தாய் எனக்கு என் திறமை மீது நம்பிக்கை இருந்து தந்தது. எனக்கு நிச்சயமாக இதில் வெற்றியை தான் எனக்கு தந்திருப்பாள். அவள் மீது பாரத்தை போட்டு இந்த காரியத்தை நான் செயல்படுத்த ஆரம்பித்து விட்டேன். அம்மா, உன் மீது பாரத்தை சுமத்தித்தான் இந்த முடிவையும் நான் எடுத்திருக்கின்றேன் என்று தைரியமாக நடை போட்டு உன் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டே இரு. உன் பாதம் பற்றியதால் என் பாவம் கரைந்து ஓடுகின்றது என்ற நம்பிக்கையில் என்னை தொழுது கொண்டே இரு. என் நாமம் சொல்லிக்கொண்டே இருப்பதால் உன் சிக்கல் ஒன்று தீரும் போகும் நிலைமை வந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய நினைவில் கொள்.
உன் வாழ்வில் இன்ப அதிர்ச்சியை தருவதற்குத்தான் உன் வீடு தேடி நான் வந்திருக்கின்றேன். பொறுமையாக காத்திருந்தாய். மனவேதனையோடு இருக்கும்போது என் கையை பற்றி கொண்டாய். என் பாதத்தில் சரணாகதி அடைந்து விட்டாய். நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன் என்று என் சத்திய வாக்கினை அளித்தேன். உனக்கு வேண்டியது உனக்கு வரத்தான் போகிறது என்று சொன்னபடியே இதோ உனக்கானதை தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிரியமான கண்ணின் மணியே, இந்த நிமிடம் நீ என்ன யோசித்து கொண்டு இருக்கின்றாய் தெரியுமா? இப்பொழுது என் வாழ்வில் விட்டுவிட்டு போன ஒன்று மீண்டும் எனக்கானதாக வந்து சேர்ந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பேன் என்று உன் மனம் படும் பாடு எனக்கு புரிகின்றது. பதைபதைத்து கொண்டு இருக்கின்றது. அதை நினைத்து உன் புண்ணிய காலத்திற்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன். இதோ உனக்கு வேண்டிய ஒன்றை தருவதற்கு நான் வந்திருக்கும் போது வெற்றி கிரீடத்தை உனக்கு தருவதற்காக அந்த சூழலும் நெருங்கிவிட்டது. நல்லதை மட்டுமே என் பிள்ளைகள் நினைத்து கொண்டு இருக்கும் போது நானும் நல்லதை மட்டும்தானே செய்வேன். வாழ்வில் மகிழ்ச்சியும் கவலையும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். சிறிது சிறிதாக தோன்றும் பிரச்சனை கூட மற்றவர்களுக்கு பெரிதாக இருக்கலாம். மற்றவர்களுக்கு பெரிதாக இருக்கும் ஒன்று கூட உனக்கு சிறிதாக இருக்கலாம். இவ்வளவுதானா, இதற்காய் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று கூட நீ நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், உன்னுடைய பலத்தை நீ முழுமையாக உணர்ந்து கொள்வதற்கான நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் உன்னிலே வந்திருக்கின்றேன். உன்னை எப்பொழுது நீ முழுமையாக நம்புகின்றாயோ அப்போதே உன்னுடைய பிரச்சனை தீர்ந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். என் கண்ணின் மணியே, நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் எதிலுமே செயல்படும். எப்பொழுதும் மனதில் லேசாக இருக்க வேண்டும் என்றால் உன் வாழ்க்கையில் உன் வெற்றியும் உன்னை தேடி வரத்தான் செய்யும். காரியங்கள் எல்லாம் அங்கு கைகூடும் நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. உனக்கானது உன்னை வந்து சேரும் போது பல தடைகள் வந்து கொண்டு இருக்கின்றதோ, இனி வரவே வராதோ என்ற எண்ணத்தை கூட வளர்த்து கொள்ளலாம். ஆனால் அத்தனை தடைகளையும் தாண்டி உனக்கான வெற்றியை நான் உனக்கு மிக பெரும் வெற்றிக்காக காத்திருக்கும் ஒரு நேரத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எதிர்பார்க்காத அளவுக்கு பெருமகிழ்ச்சி காத்திருக்கின்றது என்பதை மட்டும் மறவாதே. உன்னுடைய நிகழ்காலத்தில் இப்பொழுது நடக்கும் செயல்களை நினைத்தோ கடினமான பாதையை நினைத்தோ கலங்காதே. இதுவே உனக்கு நிரந்தரமாகிவிட்டதோ என்று நீ அங்கு பதறாதே. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ சுழன்று கொண்டு இருக்கின்றாய் என்ற காலச்சக்கரத்தை புரிய வைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். ஏற்ற இறக்கங்களை பார்க்க வேண்டியது தானே பாக்கியாக இருந்து கொண்டு இருக்கின்றது. எத்தனை நாட்களுக்குத்தான் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன், ஒன்றும் நடந்த பாடு இல்லையே என்று நீ மனதில் அங்கு தீரா கவலையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் அம்மையானவள் உனக்கு நல்லது செய்யாமல் வேறு யாருக்கு நல்லது செய்ய போகிறேன்? என் தங்கமே, பேரும் புகழும் பெற்று நிம்மதியாக வாழ்வே நீ பெறுவதற்கான நிகழ்வை நெருங்கிவிட்டாய். யாருமே உன் வாழ்வில் இல்லையே என்று நீ கலங்காதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன்னருகில் எப்பொழுதுமே இந்த வாராகி தாய் இருந்து கொண்டேதான் இருப்பேன். உனக்கானதை பெறப்போகும் நீ நினைத்து சந்தோஷப்படுவதை விட்டு விட்டு ஏன் எதை எதையோ நினைத்து இப்பொழுது அழுது கொண்டிருக்கின்றாய்? அழுது கொண்டிருந்த காலங்களும் கண்ணீர் விட்ட காலங்களும் முடிந்து விட்டது. உன் கவலைக்கு முற்றுப்புள்ளி வைத்து உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான நிலையை உருவாக்கி தருகிறது தானே இப்பொழுது இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். வாழ்க்கை குறுகியது. வாழ்க்கை வாழ்வது ஒரு முறை. அதை தைரியமாகவும் துணிச்சலோடு வாழ கற்றுக்கொண்டு உனக்கான முடிவை நீ எடுத்துக்கொள். நீ நேசித்தவரின் மூலம் மகிழ்ச்சியை நான் தருவதென்று உறுதியளித்தபடியே தரத்தான் போகிறேன். நீ நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லதை நான் நடத்தி தருகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.